ஒருவேளை அவங்களுக்கு வந்து சபாநாயகர் கேட்குறாங்க, இல்லை துணை பிரதமர் கேட்குறாங்க அப்படின்னா அதை கூட கொடுத்து இவங்க வந்து வருவதற்கு முயற்சி வந்து பண்ணுவது வந்து தப்பே கிடையாது. ஏன்னா பாசிசத்தை அப்படி தான் நாம் வந்து வீழ்த்த வந்து முடியும். இப்போ சந்திரபாபு நாயுடு கட்சியில் உள்ள எம்பியை அவங்க சைடு தூக்குவாங்க, நிதிஷ்குமார் எம்பியை தூக்குவாங்க, இந்தியா கூட்டணியிலேருந்து கொஞ்சம் பேரை தூக்குவாங்க. தூக்கி அவங்க கட்சி மெஜாரிட்டி வர்றதுக்கான வேலையை அவர்கள் செய்வார்கள். கூட இருந்து அதை செய்வாங்க, உறுதியாக செய்வாங்க. அதனால தான் சந்திரபாபு நாயுடு நிதிஷும் சபாநாயகர் கேட்குறாங்க, நாளைக்கு தூக்குனா அவனை வந்து இது பண்ணி விட்டுறலாம், அதை தகுதி நீக்கம் பண்ணி விட்டுறலாம் அப்படின்றது தான் அவங்க கேட்குறாங்க. இதை தெரிஞ்சுதான் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், மகாராஷ்டிரத்தில் இப்போ ஒரு தொகுதியில் வந்து முதல்ல வந்து பிஜேபி வெற்றின்னு அறிவிச்சாங்க. இப்போ 3000 வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் வெற்றின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அங்கே விழிப்போடு அவங்க இருந்து திரும்ப என்னன்னு சொன்னதுனால இது வந்து நடக்குது, சரிங்களா? அப்படி இல்லைன்னா இது நடக்காது. உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல் முடிஞ்சு ஒரு வாரத்துக்குள்ள ஆய்வுக்கு நீங்கள் பணம் கட்டி பெட்டிஷன் போடலாம்னு சொல்லியிருக்கு.
ஆமா.
என் கருத்து, இந்தியா கூட்டணி கட்சியின் வேட்பாளர்கள் ஜெயிச்ச இடம், தோக்க இடம், எந்த தோத்த இடம் அப்படின்னு எங்கேயும் பார்க்காம இந்தியா முழுவதும் பணம் கட்டி இந்த சிப்பை பார்த்துடணும். இப்போ கூட இந்த வெற்றி இவ்வளவு பலத்தோடு அவர்கள் பெற்ற வெற்றின்றது வந்து தேர்தல் ஆணையத்தின் உதவியால் மட்டும்தான் சாத்தியமாகி இருக்கிறது.
ஓ, இது முழு வெற்றி இல்லைங்கிறீங்க.
அதனால தான் நான் சொல்றேன், அது வெற்றி கிடையாது, இங்கிட்டு தான் வெற்றின்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு, இந்தியா கூட்டணி ஜெயிச்சு, எதை வச்சு ஜெயிச்சுன்றது முக்கியம்.
ம் ம்
எதை வச்சு காங்கிரஸ் முன்தள்ளி வந்தாங்க அப்படின்னா சாஃப்ட் இந்துத்துவாவை கைவிட்டு விட்டு அவங்க செக்குலரிசம், அதே போல சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி, தமிழ்நாட்டின் சமூக நீதி கொள்கையை ராகுல் கையில் எடுத்தாரு, ஜெயிச்சாரு. மதவாத அரசியல்ன்றது நொறுங்கி விழுந்துச்சு.
இல்ல
அயோத்தியில் இவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா இப்போ ராமர் கோயில் மதவெறி அரசியல்ன்றது இனி இந்தியாவில் எடுக்காது அப்படின்றது துல்லியமாக தெரிஞ்சிருச்சு. உட்கட்சியிலிருந்தே இப்போ வந்து எதிர்ப்பு வந்து நிறைய வந்துருச்சு. இப்போ சுப்பிரமணிய சாமி வந்து மோடி ரிசைன் பண்ணணும், பிரதமராக கூடாது அப்படின்னு சொல்கிறாரு.
முக்கியமா சொல்றேன்.
இன்னைக்கு தினமலர் பத்திரிகையில் வந்து மோடி பிரதமர் இல்லை, ராஜ்நாத் சிங் அல்லது நிதின் கட்கரி அப்படின்னு வந்து போடுறாங்க.
ஓ, தினமலரே வா.
ஆமாம், தினமலரே போடுறதுன்னா RSS செய்தி அது.
ஓகே.
இனிமே மோடி வந்து பிரதமராக தொடர்வது அப்படின்றது வந்து அதை விட ஒரு அவமானம், கேவலம் எதுவுமே கிடையாது. மற்ற தலைவர்கள் அப்படி வந்து தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறல. இப்போ பிஜேபின்னு கூட அவர் ப்ரொஜெக்ட் பண்ணல.
ம். எஸ்
மோடி மோடி மோடின்னு தான் வந்து மோடியோட.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வழியாக 2024 தேர்தலுங்கிறது யாருக்கும் பெரும்பான்மைக்கு உறுதியாக இருக்கிறது. கூட்டணி ஆட்சி இல்லாமல் இனி ஒரு ஆட்சிங்கிற சாத்தியம்ங்கிறது புரிய முடியுது. ஆனால் இதற்கிடையே பார்த்தீங்கன்னாக்கா இருவேறு கருத்துக்கள், பெரும்பாலும் பாஜக ஆட்சி அமைக்கும்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் இந்திய கூட்டணி வாய்ப்புன்றாங்க. ஆனால் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் நாங்கள் பாஜக கூட்டணி இருக்கணுன்றதை அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு டெல்லியில் இரு கட்சி கூட்டணியில் இரு கூட்டணி அரசியலுமே கூடுகிறது. என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அதாவது நடந்து முடிந்த தேர்தலை இது எப்படி பார்க்கணுன்ற கண்ணோட்டம் வந்து இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு முக்கியமான தேர்தல் இது. இப்போ இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு, மோடிக்கு 400 சீட்டுகள் கிடைத்தால் அடுத்து இந்தியாவில் தேர்தல் இருக்காது, அரசியல் சட்டம் இருக்காது, அதிபர் ஆட்சி, பாராளுமன்ற தொகுதிகள் மாற்றி அமைக்கப்படும், மாநில உரிமைகள் பறிபோகும், இந்தியா இந்து ராஷ்டிரா என்று அறிவிக்கப்படும் அப்படின்றதான் 400 ப்ளஸுக்கான அவர்கள் முன்வைத்த கோரிக்கை. அதற்கான முயற்சி தீவிரமாக மோடி வந்து பண்ணார். இப்போ இது அத்தனையும் தகர்க்கப்பட்டு இந்திய அரசியல் சட்டம், இந்திய ஜனநாயகம் ஒப்பீட்டளவில் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்றதான். அதனால் இது இரண்டு கட்சிகளுக்கு இடையில் நடந்த ஒரு தேர்தல் கிடையாது. இந்திய மக்களுக்கும் சர்வாதிகாரத்துக்கும் இடையே நடந்த போராட்டத்தில் இந்திய மக்கள் சர்வாதிகாரத்தை வீழ்த்தி இருக்கிறார்கள், மோடியை வீழ்த்தி இருக்கிறாங்க, அரசியல் சட்டம் காப்பாற்றப்பட்டு இருக்கிறது. ஜனநாயகத்துக்கான குறைந்தபட்ச ஜனநாயகத்துக்கான வெளி இன்னும் இருக்குது அப்படின்றது இந்த தேர்தலில் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், வீழ்த்த முடியாத நபர் அப்படின்னு கருதப்பட்ட மோடி இன்னைக்கு வீழ்த்தப்பட்டிருக்கிறார். இனிமே மோடி வந்து பிரதமராக தொடர்வது அப்படின்றது வந்து அதை விட ஒரு அவமானம், கேவலம் எதுவுமே கிடையாது. மற்ற தலைவர்கள் அப்படி வந்து தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறல.
இப்போ பிஜேபின்னு கூட அவர் ப்ரொஜெக்ட் பண்ணல.
ம். எஸ்.
மோடி மோடி மோடின்னு தான் வந்து மோடியோட வாக்குறுதி அப்படின்னு தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணாங்க.
ஓகே.
பிஜேபியோட வாக்குறுதி அப்படின்னு வந்து கேரண்டி, ஆமாம், மோடியோட கேரண்டி அப்படி தான் வந்து சொன்னாங்க.
வாஜ்பாய் கூட அப்படி நிலைநிறுத்திக்கல. வாஜ்பாய் கூட அப்படி சொல்லிக்கல.
அப்போ மோடியோட கேரண்டி வந்து பொய்த்து போயிருக்கிறது அப்படின்ற போது அவர் எப்படி தார்மீக ரீதியாக பிரைம் மினிஸ்டராக இருக்க முடியும்? எனவே என்னை பொறுத்தவரை இனிமேல் மோடி ஒரு செத்த பாம்பு, இனிமேல் அது எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்புன்றது ஒன்றும் கிடையாது. இன்னும் அவர் பிரதமராக இருந்தாலும் அவர் வந்து சும்மா வந்து காலத்தை ஓட்டிட்டு போகலாமே தவிர வேற ஒன்றும் வந்து அவரால் சாதிக்க முடியாது. இனிமே மோடி என்பது மூழ்கும் கப்பல், அது முடிஞ்சு போச்சு. அது உட்கட்சியிலேருந்தே இப்போ வந்து எதிர்ப்பு வந்து நிறைய வந்துருச்சு. இப்போ சுப்பிரமணிய சாமி வந்து மோடி ரிசைன் பண்ணணும், பிரதமராக கூடாது அப்படின்னு சொல்கிறாரு.
முக்கியமா சொல்றாங்க.
இன்னைக்கு தினமலர் பத்திரிகையில் வந்து மோடி பிரதமர் இல்லை, ராஜ்நாத் சிங் அல்லது நிதின் கட்கரி அப்படின்னு வந்து போடுறாங்க.
ஓ, தினமலரே வா.
ஆமாம், தினமலரே போடுறதுன்னா RSS செய்தி அது.
ஓகே. ம்.
தினமலர் வந்து மோடி RSS Modi ஆதரிச்சா தினமலர் மோடி ஆதரிக்கும், RSS Modi ஆதரிக்கலைன்னா தினமலர் ஆதரிக்காது. ஏன்னா பார்ப்பனியம் தான் நாங்கள்.
ம்.
அதனால் மோடியை தூக்கி எறிகிற மனநிலைக்கு RSS வந்துருச்சு அப்படின்றதான் யதார்த்தம். அதை தான் தினமலர் வந்து பிரதிபலிக்குது. அப்போ உட்கட்சிக்குள்ளே இப்போ வந்து முரண்பாடுகள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் மோடியை வந்து வீழ்த்தும்.
ஓகே.
வெளியிலேருந்து வர்ற எதிர்ப்பை விட உள்ளிருந்து வர்ற எதிர்ப்பை தான் எதிர்கொள்ளவே முடியாது. ஏன்னா மோடி ஏகப்பட்ட வேற சைட்லைன் பண்ணார்.
ம்.
வசுந்தரே ராஜாலேருந்து பல பேர் மோடியால் வந்து ஒதுக்கப்பட்டார்கள். நிதின் கட்கரியை தோற்கடிக்கிறதுக்கு அவங்க வேலை செஞ்சாங்க. இங்கே யோகியை வந்து டம்மி பண்ணாங்க. எல்லாம் சேர்ந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து சிக்கலாக வந்து வந்திருக்குது. அதனால் இன்னைக்கு அவர்கள் ஒருவேளை ஆட்சி அமைச்சாலும் கூட அது அவ்வளவு ஒரு வலுவான ஒரு ஆட்சியாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஒரு பலவீனமான ஒரு மைனாரிட்டி, பலவீனமான ஒரு லீடர்ஷிப் இல்லாத ஒரு பலவீனமான மைனாரிட்டி அரசாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்பயே பிரச்சனை வந்து தொடங்கிருச்சு. சபாநாயகர் போஸ்ட்டை சந்திரபாபு நாயுடும் கேட்குறாரு, நிதிஷும் கேட்குறாரு.
ஓகே.
இப்போ வேற எதனாலும் கொடுத்துருவாங்க.
ம்.
சபாநாயகர்னா நாளைக்கு எம்பியை தகுதி நீக்கம் பண்ணுறதுலேருந்து நம்பிக்கை வாக்கெடுப்பில் தீர்மானிக்கிறதும் எல்லாமே அவங்களுக்கு தான்.
ஓ.
இப்போ வாஜ்பாய் பீரியடில் தெலுங்கு தேசம் கட்சியில் இருந்தால் சபாநாயகர் இருந்தார்.
ம். ம்.
இப்போ திரும்ப சந்திரபாபு நாயுடு கேட்குறாரு. இப்போ இதுக்கே இவங்க என்ன செய்யறதுன்னு தெரில. ரெண்டாவது, வாஜ்பாய் வந்து அப்போ ஃபஸ்ட்டு வர்றதுக்கு அவர் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு நபர்.
ஆமா.
ஆனால் மோடி அப்படி கிடையாது. மோடிக்கு மேடையில் பக்கத்தில் ஒட்டி ஃபோட்டோவில் சேர்ந்து வந்துட்டாலே கோவம் வந்துடும். அந்த அளவுக்கு யாரும் ஏற்றுக்கிற கூடிய ஒரு நபர் கிடையாது. ஒரு கடுமையான ஃபாசிஸ்ட்டு, தன்னை தவிர வேற யாரையும் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாத ஒரு நபர். அவர் எல்லாத்தையும் எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவார் அப்படின்ற பெரிய பிரச்சனை வந்து இருக்குது.
அதனால் இந்த அரசாங்கம் முழுமையாக நீடிக்குமா அப்படின்றத கூட வந்து சொல்ல முடியாது.
சரி.
மூன்றாவது வந்து மாநில கட்சிகளின்
ஆதிக்கம்.
ஆதிக்கம் வந்து மேலோங்கிறது அப்படின்றது இந்திய ஜனநாயகத்துக்கு நல்லது.
ஓகே.
இனிமே வந்து இஷ்டத்துக்கு வந்து தேசிய கட்சிகள் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கடிவாளம் வந்து இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமாக செக்குலர் லீடர்ஸாக வேடம் போடுறவங்க, அந்த ஃபேஸை வந்து காப்பாற்றிக்கிறணும் அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு முயற்சி பண்ணுவாங்க.
ம் ம்
ரெண்டாவது இவர் பலை கில்லாடி ரெண்டு பேரும். எந்த அளவுக்கு வந்து அரசியலில் வந்து கைதேர்ந்த நபர்கள், தரகர்கள், அவங்க நோக்கத்துக்கு வந்து விடவே மாட்டாங்க.
சந்திரபாபு நாயுடு சொல்ல வேண்டாம். ஆமா.
என்ன நினைச்சாலும் அவங்க அடைஞ்சு தீர்வாங்கன்ற மாதிரியான ஆட்கள் அவங்க. அதனால் இனி நடக்கிற ஆட்சின்றது வந்து இந்தியாவுக்கு நல்லது கிடையாது அப்படின்றதான் என்னை பொறுத்தவரை நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த தேர்தல் நடந்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மதவாத அரசியல்ன்றது நொறுங்கி விழுந்துச்சு.
இல்ல.
அயோத்தியில் இவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா இப்போ ராமர் கோயில் மதவெறி அரசியல்ன்றது இனி இந்தியாவில் எடுக்காது அப்படின்றது துல்லியமாக தெரிஞ்சிருச்சு. அது வந்து இந்த தேர்தலில் நிகழ்ந்த மிகப்பெரிய ஒரு சாதனை, இந்தியா கூட்டணியோட மிகப்பெரிய சாதனையாக வந்து நான் அதை வந்து பார்க்குறேன்.
ஓகே.
ஒன்று, மதவெறி அரசியலுக்கு இந்த நாட்டில் இனி இடம் இல்லை. என்னதோ பண்ணி பார்த்தாங்க, ஆனால் வந்து அதுக்கு இடம் இல்லை அப்படின்ற நிலைமையை வந்து பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கொடுக்காம மக்கள் வந்து நிராகரிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு, இந்தியா கூட்டணி ஜெயிச்சு, எதை வச்சு ஜெயிச்சுன்றது முக்கியம்.
ம் ம்
எதை வச்சு காங்கிரஸ் முன்தள்ளி வந்தாங்க அப்படின்னா சாஃப்ட் இந்துத்துவாவை கைவிட்டு விட்டு அவங்க செக்குலரிசம், அதே போல சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி, தமிழ்நாட்டின் சமூக நீதி கொள்கையை ராகுல் கையில் எடுத்தாரு, ஜெயிச்சாரு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அயோத்திக்கு வந்து ராமர் கோயிலுக்கு பழைய காங்கிரஸாக இருந்தால் போயிருப்பாங்க கும்பாபிஷேகத்துக்கு, வர முடியாதுன்னு சொன்னாங்க.
ஆமா.
சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து பேசினாங்க. நீட்டு வந்து மாநில உரிமை பறிக்கிற நீட்டு கூடாதுன்னு வந்து சொன்னாங்க. இன்னும் பெண்களுக்கான முன்னேற்றம், இப்படி பல்வேறு விஷயங்கள்ல வந்து காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட திராவிட இயக்க கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு காங்கிரஸா இன்னைக்கு வந்து வந்தாங்க. அதற்கு வெற்றி கிடைச்சிருக்கு. இதை தான் காங்கிரஸ் பிடிச்சிக்கிறணும்.
ம் ம்
எதனால இப்ப இந்த தேர்தல்லையும் தமிழ்நாடு தனியா நின்றுருக்கு, 40க்கு 40 அடிச்சிருக்கிறாங்க.
நிச்சயமா. எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு வெற்றி.
அது இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் தொடர்ந்து இது மாதிரி இல்லை. அப்ப இது எப்படி சாத்தியமாச்சுன்ற கேள்வி திரும்ப திரும்ப வருது. அப்ப இந்த தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட வியூகங்கள் என்ன? பெரியார்ன்ற ஒற்றை மனிதர் இந்த தமிழ்நாட்டை அப்படி வந்து மாற்றி வச்சிருக்கிறாரு. அவர் எடுத்துக்கிட்ட போராட்டங்கள், அவர் கொள்கை என்ன அப்படின்றது நாடு முழுவதும் இப்போ படிக்கணும். நாடு முழுவதும் பெரியாரின் கொள்கை போய் அவர்கள் படித்து அதை வந்து எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா இந்த நாட்டில் பார்ப்பனியம் ஒழிக்கப்படும், மீண்டும் வந்து சமூக நீதி இந்த நாட்டில் வந்து உறுதி செய்யப்படும். எப்படி புத்த மன்னர்கள் காலத்தில் இருந்தது போல ஒரு நிலை வந்து இங்கே வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நம்பிக்கையை இந்த தேர்தல் வந்து கொடுத்துருக்கு அப்படின்றதான். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இந்த தேர்தல் நம்ம பார்க்க வேண்டியது, இதில் என்னை பொறுத்தவரை வந்து இந்தியா கூட்டணி தான் ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லுவேன்.
எப்படி சார் அது? பதவி ஏற்கல, மோடி பிரதமர் ஆகல,
நீங்கள் அதை நீங்கள் சொல்லலாம். பதவியேற்பு சமம் சொல்லலை.
ஆட்சி கட்டிலுக்கு வரல.
யார் ஜெயிச்சது அப்படின்னாலும் இந்தியா கூட்டணி தான் ஜெயிச்சிருச்சு. ஏன்னு சொல்கிறேன்னா, மோடி ஓட்டப்பந்தயம் நடக்குது, அதான் தேர்தல். மோடி ஃப்ரீயாக ஓடினார். ஆனால் காங்கிரஸோட ராகுல் காந்தியோட 2 காலையும் உடைச்சிட்டாங்க. இன்னும் வந்து ஆம் ஆத்மியோட ஒரு காலை உடைச்சிட்டாங்க, சிபு சோரனோட காலை உடைச்சிட்டாங்க, திமுகவில் செந்தில் பாலாஜியை வச்சு அது ஒரு காலை உடைச்சிட்டாங்க. இன்னும் பல கட்சிகளை நேரடியாக மறைமுகமாக மிரட்டிட்டாங்க. காங்கிரஸோட வங்கி கணக்கு மொத்தமாக முடக்கப்பட்டது, பைசா காசு கிடையாது. இந்த எலெக்ஷனில் ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து பாஜக பல லட்சம் கோடி அரைச்சாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் கூட பணம் பிடிபட்டுச்சு.
ஆமா
அவங்க தேர்தல் விளம்பரமே அவ்வளோ வந்து பண்ணாங்க. ஆனால் காங்கிரஸ்னால ஒரு தேர்தல் விளம்பரம் கூட கொடுக்க முடியல. தமிழ்நாட்டில் தேர்தல் விளம்பரம் முழு பக்க விளம்பரம் கொடுக்காத ஒரே கட்சி காங்கிரஸ் தான். சீமான் கூட கொடுத்தாரு, பாமகலேருந்து சீமாவிலேருந்து எல்லாம் கொடுத்தாங்க.
ஆமா ஆமா, மறுக்க முடியாது,
ஆனால் காங்கிரஸ்னால கொடுக்க முடியலன்னா அவங்ககிட்ட பணம் இல்லை. அப்போ நீங்கள் வந்து மற்றவங்கெல்லாம் காலை உடைச்சிட்டு நீங்கள் ரேஸில் ஓடுறீங்க, மொத்த பணத்தை இறக்குறீங்க. இப்போ பணம் இல்லாமல் இந்த தேர்தலை என்னங்க பண்ண முடியும்னு சொல்லுங்கள்?
சாத்தியம் இல்லை.
ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் தொகுதிக்கு அறிமுகமாகறதுக்கே வந்து பல லட்ச ரூபா வந்து தேவைப்படும். ஒரு பூத்து செலவு எல்லாம் வந்து இருக்குது. அப்படி இருக்கிற போது அவ்வளவு பணத்தை வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய வளம் கொண்ட எல்லா கார்பரேட்டும் அம்பானி அதானியும் லட்சம் கோடி செலவழிக்க தயாராக இருக்கிற ஒரு கட்சியோட இங்கிட்டு பணமே இல்லாமல் காங்கிரஸ் வந்து மோதிச்சு அப்படின்னா, இப்போ மோடி ஜெயிச்சாரா காங்கிரஸ் ஜெயிச்சா?
மறுக்க
மோடி ஜெயிச்சாரா ராகுல் ஜெயிச்சாரா சொல்லுங்க? எதுவுமே இல்லாமல் நிராயுத பாணியாக களத்தில் நின்று ராகுல் ஜெயிச்சிருக்காரு. இது ஒன்று, பணம். ரெண்டாவது இடியை வச்சு என்னென்ன நெருக்கடி பண்ணாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். பணத்தையே இவங்க மற்றவங்க இருந்தாலும் வெளியே எடுக்க விடாது. மூணாவது விஷயம் வந்து சிபிஐ. நாலாவது ஜுடிஷியரி. என்ன வழக்கு போட்டாலும் மோடிக்கு எதிராக அவங்க எதுவுமே வந்து பண்ணலை அப்படின்றது ஒரு யதார்த்தம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். அஞ்சாவது மிக மிக முக்கியமாக தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை வந்து அவங்க கையில் வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணாங்க. இப்போ கூட இந்த வெற்றி இவ்வளவு பலத்தோடு அவர்கள் பெற்ற வெற்றின்றது வந்து தேர்தல் ஆணையத்தின் உதவியால் மட்டும்தான் சாத்தியமாகி இருக்கிறது.
ஓ, இது முழு வெற்றி இல்லைங்கிறீங்க.
அதனால தான் நான் சொல்கிறேன் அது வெற்றி கிடையாது, இங்கிட்டு தான் வெற்றின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா நீங்கள் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள், இவிஎம்ல ஃப்ராட் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொன்னோம்.
ஆமா.
அதை வந்து இல்லைன்னு அவங்க மறுத்தாங்க.
ம்.
விவிபாட்டை என்னன்னு சொன்னோம், அதையும் வந்து மறுத்தாங்க. ஒரு 50% கம்பேர் பண்ணணும்னா அதையும் வந்து எதிர்த்தாங்க. எதுவுமே செய்யலை. அடுத்து 17Cயை வெளியிடணும்னு சொன்னோம், அதுவும் வந்து இல்லை.
சரி.
பூத் வாரியாக தகவல் வெளியிடணும்னு சொன்னோம், அதையும் வந்து அவங்க வந்து செய்யலை. அதிலே வந்து இப்போ 1 கோடி ஓட்டு டிஃப்ரென்ஸ் வந்துச்சு, அப்போ ஃப்ராடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம்.
ஆமா.
இப்போ இந்த கேள்விகள் எல்லாம் இப்போ நம்ம வந்து இவங்க ஓரளவு இந்தியா கூட்டணி நல்லா வந்தோடனே இந்த கேள்விகள் எல்லாம் வந்து அதை யாரும் எழுப்பாமல் இருக்கிறாங்க. அது சரியில்லைன்றது என் கருத்து.
ஓகே, முக்கியம்.
அதை வந்து மீண்டும் தீவிரமாக எழுப்பணும். உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பிலே சொல்லியிருக்கு. அதாவது இவிஎம்ல உள்ள சிப்பு அதை வந்து மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது தான் கேஸு. சர்வீஸ்க்கு போகும்போது மாற்றி மாற்றி வந்து வைக்கலாம் அப்படின்றது. இப்போ அது அந்த சிப்பு வந்து ஒரு தடவை ப்ரோக்ராம் பண்ணிட்டு அதை மாற்ற முடியாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. இதை ஆய்வு பண்ணணும்னு கேட்டதுக்கு உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல் முடிஞ்சு ஒரு வாரத்துக்குள்ளே ஆய்வுக்கு நீங்கள் பணம் கட்டி பெட்டிஷன் போடலாம்னு சொல்லியிருக்கு.
ஆமா,
என் கருத்து, இந்தியா கூட்டணி கட்சியின் வேட்பாளர்கள் ஜெயிச்ச இடம் தோக்க இடம் எந்த தோத்த இடம் அப்படின்னு எங்கேயும் பார்க்காம இந்தியா முழுவதும் பணம் கட்டி இந்த சிப்பை பார்த்துடணும்.
நல்ல முக்கியமான விஷயம்.
அந்த சிப்பை வந்து பேன் பண்ண சிப்பில் வந்து ஏதாவது மாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறதா, அந்த சாஃப்ட்வேரில் மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத ஆய்வு பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஓரளவு பிஜேபி அப்படியே தடுமாறி ஜெயிச்சிருக்கு அப்படின்ற சூழ்நிலையில் அப்போ உண்மையாக தான் இருக்குமா அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அது தவறானது. மறுபடியும் அடுத்த தேர்தலில் இதே பிரச்சனை வந்து வரும்.
இப்போ ஒரு தேர்தல் எதிர்வச்சிருக்கே மகாராஷ்டிரத்துல.
ஆமாம் ஆமாம், மகாராஷ்டிரத்தில் இப்போ ஒரு தொகுதியில் வந்து முதல்ல வந்து பிஜேபி வெற்றின்னு அறிவிச்சாங்க. இப்போ 3000 வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் வெற்றின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அங்கே விழிப்போடு அவங்க இருந்து திரும்ப என்னன்னு சொன்னதுனால இது வந்து நடக்குது, சரிங்களா? அப்படி இல்லைன்னா இது நடக்காது. இதுக்கு சிவில் ரைட்ஸ் அமைப்புகள் தான் இந்தியா முழுவதும் வந்து அந்த கருத்தை வந்து உருவாக்குனாங்க. பெரிய கட்சிகள் எதுவுமே அதுக்கு வந்து பண்ணலை. அப்போ அதுதான் இன்னைக்கு வந்து இவங்க வெற்றிக்கான சாத்தியத்தை வந்து வழங்கி இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால் எல்லா கட்சிகளும் வந்து இதில் மீண்டும் சிப்பை வந்து பார்க்கறது, சாஃப்ட்வேரை வெரிஃபை பண்ணுறது, மறுபடியும் வந்து பூத் வாரியான விவரங்களை வந்து வெரிஃபை பண்ணுறது, அடுத்து வந்து குறைந்த வாக்கு எண்ணிக்கையில் டிஃப்ரென்ஸ் இருந்தால் மறுவாக்கு எண்ணிக்கை கோருவது, இது எல்லாத்தையும் வந்து இப்போ வந்து செய்யணும். செஞ்சால் இன்னும் ஒரு 10-20 இடங்கள் வந்து இவங்க வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. கட்சிகள் அதை மிஸ் பண்ணக்கூடாது, திரும்ப திரும்ப அந்த தவறை வந்து பண்ணக்கூடாது அப்படின்றது ஒன்று. அடுத்து ஊடகங்கள். இந்த ஊடகங்கள் பண்ண கதை இருக்கு உலகத்தில் இதை விட கேவலமான ஒரு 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 ஊடகங்கள் வந்து எங்கள் உலகத்தில் எங்கேயுமே இருக்க முடியாது.
ம் எக்ஸிட் போல்.
அந்த அளவுக்கு உச்சபட்சமாக மோடியின் காலை நக்குனாங்க இந்த ஊடகங்கள். அதை விட கீழே போனாங்கன்னு வைங்க, அதையும் மீறி வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்குதுன்னா இது சாதாரண விஷயமா சொல்லுவேன். இப்போ சாதாரண விஷயமே கிடையாது. இப்போ உண்மையிலே ஜெயிச்சது வந்து இந்தியா கூட்டணி தான், தோர்த்தது வந்து பாஜக கூட்டணி அப்படின்றத நம்ம மனசில் வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும்.
ஓகே, இல்லை இதையும் தாண்டி இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கான வாய்ப்பு சொல்ல இருக்கா?
இல்லை, இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை வந்து இப்போ இருக்க நிலைமையில் பெரும்பாலும் சந்திரபாபு நாயுடும் நிதிஷும் வந்து இந்தியா கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு குறைவு. இவங்களும் கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன்.
ஓகே,
அப்படி கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை.
இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து இந்த கவர்மெண்ட் தானாக வீழ்ந்துரும் அப்படின்றத வந்து எதிர்பார்ப்பாங்க. ஏன் நான் அதை வந்து உறுதியாக நான் நம்புகிறேன்னா, மோடியும் அமித்ஷாவும் அப்படிப்பட்ட தர லெவல் கிரிமினல்கள். அவங்க கூட சேர்ந்த அத்தனை கட்சியும் கரைச்சிருக்கிறாங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு கட்சியில் உள்ள எம்பியை அவங்க சைடு தூக்குவாங்க, நிதிஷ்குமார் எம்பியை தூக்குவாங்க, இந்தியா கூட்டணியிலேருந்து கொஞ்சம் பேரை தூக்குவாங்க. தூக்கி அவங்க கட்சி மெஜாரிட்டி வர்றதுக்கான வேலையை அவர்கள் செய்வார்கள். கூட இருந்து அதை செய்வாங்க, உறுதியாக செய்வாங்க. அதனால தான் சந்திரபாபு நாயுடு நிதிஷும் சபாநாயகர் கேட்குறாங்க, நாளைக்கு தூக்குனா அவனை வந்து இது பண்ணி விட்டுறலாம், அதை தகுதி நீக்கம் பண்ணி விட்டுறலாம் அப்படின்றது தான் அவங்க கேட்குறாங்க. இதை தெரிஞ்சுதான் அவங்க கொடுக்க மாட்டாங்க.
ஓ, அப்ப அதுல ஒரு பெரிய தள்ளுமுள்ளு.
அப்போ
பிரதமர் பதவி விட சபாநாயகர் தள்ளுமுள்ளு நடக்குது.
சபாநாயகர் பதவி தான் பெரிய பிரச்சனை. இதில் வந்து ஒரு வருஷம் அல்லது 2 வருஷத்தில் இந்த கூட்டணியில் வந்து பாஜகவுக்குள்ளே பிரச்சனை வரும், அதே போல் கூட்டணிக்குள்ளேயும் பிரச்சனை வரும், இவர்களாக வீழ்ந்து விடுவார்கள். அதுக்கு எதுக்கு நம்ம வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு 2 வருஷத்தில் மறுபடியும் மீண்டும் தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் அது வந்து அவர்களாக வீழ்றதை இவங்க கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னொரு பேச வேண்டிய ஒரு விஷயம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இப்போ பிஜேபி கணக்கு எப்படியாவது துவங்கிறோம். அண்ணாமலை என்ன சொன்னார்? 25% சவுத்தில் ஒரு எம்பி கூட கிடையாது திராவிட இயக்கத்துக்கு, திராவிட எம்பியே கிடையாது.
திராவிட எம்பியே கிடையாதுன்னாரு, டெபாசிட் போயிருந்தாரு மூணாவது சுற்றுலயே.
ஆமாம். அடுத்து வந்து கோயம்புத்தூரை பாரு 2ல் 1 பார்க்குறேன்னு இப்போ டோட்டலாக வந்து காலியானது வந்து தமிழ்நாடு யுனிக்காக வந்து நிற்கிது அப்படின்றத வந்து வெளிப்படுத்திருக்குது. ரெண்டாவது இதில் முக்கியமாக பாஜக இன்னும் வந்து நிறைய ஓட்டு வாங்கியிருக்குன்றது வந்து ஆபத்தானது. அதை சீரியஸாக வந்து பார்க்கணும்.
ஆமா, சதவீதம் கூடியிருக்கே.
அதுக்கு மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்கறது ஏடிஎம்கே வந்து பாஜகவுக்கு விலை போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ,
எடப்பாடி திட்டமிட்டு ஒரு வீக்கான வேட்பாளர்களை போட்டு அவர்களுக்கு பணமும் செலவழிக்காமல் பாஜக பெரிய அளவில் செலவழிக்க விட்டு அவர்களை வந்து இந்த ஓட் பர்சன்டேஜ் கூடுறதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கியிருக்காரு.
ஓகே,
அப்படி பார்த்தா கூட பெரிய அளவில் ஓட் பர்சன்டேஜ் வந்து கூடலை, ஏடிஎம்கே கீழே தான் அதில் வந்து வந்திருக்குது அப்படின்றத யதார்த்தம். ஆனால் அதிமுக செய்த துரோகம் தான் இதுக்கு வந்து காரணம் அப்படின்றத மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் சொல்லுங்கள், ஏடிஎம்கேல ஒரு 10 பேர் ஸ்டார் கேண்டிடேட் சொல்ல முடியல.
யாருமே சொல்ல முடியல.
ஆனால் உங்களுக்கு பிஜேபியில் சொல்லலாம்ல, அதுவும் ஜெயக்குமார் மகன் தான் சொல்ல முடியும், ஜெயக்குமார்னு சொல்ல முடியாது.
ஜெயக்குமார் மகனை தவிர வேற யாரும் சொல்ல முடியல. ஓகே, பூராமே நட்சத்திர வேட்பாளர். எஸ்,
இப்போ பிஜேபியில் எத்தனை பேர் சொல்ல முடியும்?
10 பேர் சொல்லிட முடியும்.
10 பேர் பிஜேபியில் மட்டும். இன்னும் ரொம்ப பண பலம், சாதி ஆதிக்க பலம் கொண்ட, இன்னும் ஊடக பலம் கொண்ட நபர்கள் யார் யார்? பாரிவேந்தர், தேவநாதன் யாதவ், அங்கே அவர் நீதி கட்சி ஏசி சண்முகம், இப்படிப்பட்ட நபர்களை நிறுத்தினாங்க.
ஆமா,
இன்னொரு பக்கம் ஓபிஎஸ், இங்கிட்டு வந்து டிடிவி தினகரன், இவர் எல்லாமே பணம், சாதி, அதிகாரத்தில் செல்வாக்குள்ள நபர்களை வச்சு இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா, தினகரன்.
அதனால் அதை ஒரு முழுமையான ஒரு வெற்றியாக வந்து முழுமையாக கூடுதலாக வந்து அவங்க வந்து வந்துட்டாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கிற முடியாது. இதற்கு விட்டு கொடுத்தார்ல எடப்பாடி, அதான் வந்து துரோகம், மிகப்பெரிய துரோகம். ஒரு பெரிய கட்சியை வந்து எடப்பாடி காலி செய்ய நினைச்சாருன்னா எடப்பாடியை தொண்டர்கள் வந்து காலி பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்தியா கூட்டணி புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது இது வெறுமனே இந்தியா கூட்டணி கிடைத்த வெற்றி மட்டும் கிடையாது. இதில் நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் விலை போன பிறகு அல்டர்னேட் மீடியா, உங்களை போல யூடியூப் சேனல்கள், தி வயர் போன்ற இணையதள செய்தி நிறுவனங்கள், இப்படி பலரும் இதில் வந்து முக்கிய பங்காற்றினாங்க.
பங்காற்று.
நியூஸ் கிளிக்லேருந்து அவர் ஜெயிலுக்கே போய் NSC எல்லாம் போயிட்டு வந்தார். அதே போல் சிவில் உரிமை அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள், இந்த தேர்தலில் பங்கேற்காத பல கட்சிகள், இயக்கங்கள், தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் திராவிடர் கழகங்கள், மக்கள் அதிகாரம், இது மாதிரி இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகள் இணைஞ்சு தான் இதில் வந்து இந்த வெற்றியை வந்து இந்தியா கூட்டணி சாதிச்சிருக்கு, திமுக சாதிச்சிருக்கு அப்படின்றத அவர்கள் புரிஞ்சுக்கிறணும். மமதை வந்து இருக்கக்கூடாது.
எஸ்,
இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஒரு பவர் ஸ்ட்ரகிள் இப்போ நடக்குதில்ல, இதில் வந்து இந்தியா கூட்டணி இன்னும் விழிப்புணர்வாக வந்து இருக்கணும் அப்படின்றதான். அரசியலில் வந்து இது மாதிரி ஒரு பாசிசத்தை வீழ்த்துவதற்கு அவர்கள் வந்து அவங்க செக்யூலரிசத்தை ஏற்றுக்கிட்ட நபர்கள் தான் நிதிஷும் வந்து சந்திரபாபு நாயுடும். ஒருவேளை அவங்களுக்கு வந்து சபாநாயகர் கேட்குறாங்க, இல்லை துணை பிரதமர் கேட்குறாங்க அப்படின்னா அதை கூட கொடுத்து இவங்க வந்து வருவதற்கு முயற்சி வந்து பண்ணுவது வந்து தப்பே கிடையாது. ஏன்னா பாசிசத்தை அப்படி தான் நாம் வந்து வீழ்த்த வந்து முடியும்.
சூப்பர்.
அவர்கள் எந்த அறத்தையும் வந்து அவர்கள் வந்து பார்ப்பது வந்து கிடையாது. பாசிஸ்டுகள் ஒருபோதும் பார்க்கறதில்ல. திரும்ப வந்தாலும் அவங்க வந்து அவங்க வேலையை காட்ட தான் வந்து செய்வாங்க. மறுபடியும் வந்து 5 வருஷம் வந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டராக தான் அது வந்து இருக்கும். அதனால் அதை காப்பாற்றுறதுக்காக மக்களுக்காக வந்து இந்த முடிவுகளை வந்து எடுக்கலாம். எடுத்தாலும் அது வந்து தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம ப்ரீஃபோல் அலையன்ஸை தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனாலும் கூட நாட்டை காப்பாற்றுறதுக்கு சில முடிவுகளை வந்து இந்தியா கூட்டணி எடுத்தால் அது வந்து தவறு இல்லை அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அரசியல் அப்படி தான் வந்து முடிவு பண்ண முடியும். நன்றி.
நன்றி.